வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, இப்போது நீங்கள் பார்க்கும் அந்த மூலிகையினுடைய பேர் அம்மான் பச்சரிசி. வாய் முதல் குதம் வரை எங்கே புண்ணு இருந்தாலும், அழற்சி, வேக்காடு எல்லாம் இருந்தாலும் இந்த அம்மான் பச்சரிசி மூலிகையை வந்து குணமாக்கும். இந்த மூலிகையினுடைய பெருமையை அகத்தியர் குணபாடத்தில் காந்தல் ரண மனக்கட்டு மேகத்தடிப்பு சேர்ந்து தினவு இவைகள் தேசம் விட்டு பேர்ந்தொன்றாய் ஓடும் அம்மான் பச்சரிசிக்கு உண்மை இனத்துடனே கூடும் அம்மானையொத்த கண்ணாய் கூறு என்று கூறப்பட்டுள்ளது. இது தாது வெப்பத்தை தணிக்கும், மலச்சிக்கலை நீக்கும், வயிற்று புண்களை ஆற்றும், வாய் புண்களையும் ஆற்றக்கூடிய தன்மை உடையது. இதனுடைய அந்த பாலை மருவுக்கு தொட்டு வைப்பாங்க. இது வழக்கமாக நமக்கு ஆதி காலத்திலிருந்து எல்லாருக்குமே தெரியும். இதை தோல் நோய்கள், தடிப்பு, நமைச்சல் இவைகளுக்கெல்லாம் இதை பயன்படுத்தலாம். உடலில் ஏற்படக்கூடிய தோல் நோய்கள் எல்லாத்துக்குமே இதை தீர்க்கக்கூடிய பண்பு உள்ளது. வாய்ப்புண், வயிற்று புண்ணை நீக்கும். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு தாய்ப்பாலை அதிகரிக்க விரும்புகிறவங்க இந்த அம்மான் பச்சரிசி மூலிகையை நெல்லிக்காய் அளவுக்கு மைய அரைச்சி காய்ச்சிய பாலில், பசும்பாலில் போட்டு அல்லது அதை முழுங்கிட்டு பசும்பால் குடிக்கலாம். இது போல் சில தினங்கள் காலையில் ஒரு வேளை மட்டுமே உணவுக்கு முன்பாகவோ அல்லது பின்பாகவோ சாப்பிட்டு வந்தோம்னா தாய்ப்பாலை அதிகரிக்கும். தோலில் ஏற்படக்கூடிய அந்த நமைச்சல் இதை தீர்க்கும். சிறுநீர் தாரையில் சிறுநீர் போகும்போது ஏற்படக்கூடிய எரிச்சலை நீக்கும். சிறுநீர் தாரையில் யூரின் போகக்குள்ள எரிச்சல் உள்ளவங்க இந்த மூலிகையை நன்கு மைய அரைச்சி ஒரு கோலி குண்டு அளவுக்கு எடுத்து பாலில் கரைச்சியோ அல்லது சாப்பிட்டுட்டோ பால் குடித்தோம்னா அந்த சிறுநீர் தாரையில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன், எரிச்சல் இதெல்லாம் நீங்கும். இவ்வளவு நன்மை செய்யக்கூடிய இந்த மூலிகையை பிரச்சனை உள்ளவர்கள் பயன்படுத்தி பலனடைய அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.